கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி 11. அழகம்மாள் இறந்த செய்தி காடுகரையெல்லாம் பரவிவிட்டது. காற்றோடு பரவும் காட்டுத்தீ மாதிரி. சொக்கத்தேவம்பட்டி, பசுக்காரம்பட்டி, திருமலாபுரம், அரைப்படித்தேவம்பட்டி, குருவியப்பன்பட்டி முதலான ஊர்களிலிருந்தெல்லாம் முந்தானையை இழுத்து முக்காடு போட்ட பெண்களும் கொஞ்சம் வசதி படைத்த குடைக்காரர்களும் போட்டது போட்டதுபடி விட்டுவிட்டு நேர்பாதை நேரமாகும் என்று கம்மங்காடு, சோளக்காடு, மொச்சக்காடு வரப்புகளையே வழியாக்கி நடந்தோடி வந்தார்கள் கள்ளிப்பட்டி நோக்கி. தேவதானம்பட்டி பெரிய கருப்புக்கு தகவல் சொல்லியாச்சா? ஒத்த விட்டு செகிலிக்கு ஆள் விட்டாச்சா? ஏலே சீனி, சங்கூதுர பண்டாரத்தை கூப்பிட்டியாடா? யாரா அவன் பந்தக்காரன்? இன்னும் காமணி நேரத்தில் போட்டு முடிக்கல, காசு வாங்க மாட்டாமா. கொட்டுக்காரனை கூப்பிட போனவன் எவன்டா? நம்ம பண்ணியா மகன் சன்னாசி. அவனா? அவன் பித்துக்காலனாச்சே. அவன் இழுத்து நடந்து இழவு சொல்லி முடிக்கும்னா கருமாதியே வந்துருமே. சரி, அவன் தான் பித்துக்காலன். வருஷ நாட்டு வேங்க நீ போகிறது. ஏய், வெட்டி பேச்சு பேசாமல் வேலையை பாருங்கப்பா. இப்படி வீட்டு வாசலில் வெவ்வேறு குரல்கள். அடிபிடி சண்டையிலும் ஆளுக்கு ஒரு கடமை நடந்து கொண்டேதான் இருந்தது. நடைபாதை திண்ணையில் ஏறி சுவரில் முதுகழுந்த உட்கார்ந்திருந்த பேயத்தேவர், நாயக்கருக்கு காப்பி தண்ணி கொண்டாங்கடா ஏலே என்று தொண்டை கட்டிய குரலில் உத்தரவிட்டுவிட்டு, சொந்த பந்தமெல்லாம் வந்து சேரணும்ல, நாளைக்கு தான் எடுக்கணும் என்று முணுமுணுத்து கொண்டார். ஏ பொம்பளைகளா, பொல பொலன்னு அழுதுகிட்டு இருக்காம பொணத்தை குளிப்பாட்டுங்கடி முதல்ல. முதுமையின் கூன் விழுந்து 3.75 அடியாய் சுருங்கி போன ஒரு கிழவி பல்லில்லாத வார்த்தை பேசினாள். யாத்தே அப்பத்தே என்று ராகமாக அழுதவர்களெல்லாம் கரண்டு போன ரேடியோ மாதிரி கச்சேரியை சட்டென்று நிறுத்திவிட்டு பிணம் குளிப்பாட்ட தயாரானார்கள். ஆம்பளைகளெல்லாம் வெளியே போங்கப்பா, ஆத்தாள குளிப்பாட்ட போறோம், ஒருத்தி கூவினாள். நடைவாசல் திண்ணையில் உட்கார்ந்திருந்த பேயத்தேவர், நாயக்கர் உள்ளிட்ட எல்லோரும் தங்கள் சோகத்தையும் கூட்டிக் கொண்டு வெளியேறினார்கள். ஒரே ஒரு உருமாக்கட்டு கிழவர் மட்டும் தன் கைத்தடியில் மோவாய் பதித்து ஆழ்ந்த யோசனையில் அங்கிட்டும் இங்கிட்டும் தலையாட்டி கொண்டிருந்தார். பெருசுக்கு பாவம் காது கேட்காது. ஏ குப்பனம்பட்டி பெருசு, ஆம்பளைகளெல்லாம் போயிட்டாகல்ல, நீ ஆம்பளை இல்லையா? எந்திரிச்சு போறியா இல்லை பண்டாரம் ஊதுற சங்க உன் காதுல வந்து ஊதவா? சண்டைக்காரி மாதிரி சத்தம் போட்டாள் இன்னொருத்தி. அங்கிருக்க கூடாது என்பதை அனுமானத்தால் உணர்ந்து கொண்ட பெருசு தன் உடம்பையும் உசுரையும் கைத்தடிக்கு மாற்றி ஓசையில்லாமல் ஊர்ந்தார். உள்ளிருந்த ஆண்கள் வெளியே வந்ததில் ரசிகர்கள் கிடைத்துவிட்ட உற்சாகத்தில் தன் உயிர் மூச்சையெல்லாம் ஊற்றி ஊதி திறமை காட்டினான் சங்கூதும் பண்டாரம். பாவம், வாழ்க்கையின் சோகங்களில் மட்டுமே வாய்ப்பும் வருமானமும் பெறும் இழவு கலைஞன். ஊர் எல்லை வரை அடுத்த வீட்டு புரணிகளையும் அடகு வைத்த தண்டட்டி முழுகிப்போன கதைகளையும் தீபாவளிக்கு எடுத்த சேலை பொங்கலுக்கு சாயம் போன கூத்தையும் சலசலவென்று பேசிக்கொண்டு வரும் பெண்கள் ஊர் எல்லை மிதித்தவுடன் முக்காட்டை எடுத்து அதை இழுத்து உதறி இறுக்கமாய் இடுப்பில் செருகிக் கொண்டு அதுவரைக்கும் இருந்த உற்சாக சிரிப்பையெல்லாம் வெற்றிலையோடு சேர்த்து துப்பிவிட்டு சட்டென்று சோகத்துக்குள் கூடுவிட்டு கூடு பாய்ந்து, ஆத்தே போயிட்டியே, ஆலமரம் சாஞ்சிருச்சே என்று 8 கட்டையில் ஏறி 2 கட்டைக்கு இறங்கி கொசுவம் குதிக்க ஓடி வந்தார்கள். தெருவில் கிடந்த பெஞ்சுகளில் யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் பயின்று கொண்டிருந்த சின்னஞ்சிறுசுகளை தோளில் கிடந்த துண்டால் அடித்து விரட்டி கொண்டிருந்தார் ஒருவர். உள்ளே பொம்பளைகளாக சேர்ந்து புடவைகளால் கட்டிய தடுப்பு மறைப்பில் குளிப்பாட்டப்பட்டு கொண்டிருந்தாள் அழகம்மாள். பிறந்த பேத்திக்கு தண்ணி ஊத்துன கையால போனத்தையும் குளிப்பாட்ட வச்சுட்டியே தாயி. ஊற்றிய குடத்து நீர் தீர்ந்ததும் தெரியாமல் குடத்தை உயர்த்தியபடியே பிடித்து கொண்டு குலுங்கி அழுதாள் முருகாயி. குடத்து நீர் தீர்ந்து விட்டது, கண்ணீர். பேத்திய பார்த்துட்டுத்தான் சாகணும்னு உசுர கையில பிடிச்சு உட்கார்ந்திருந்திய ஆத்தா. பிணத்தின் பிறந்த மேனியில் விழுந்து பால் கட்டிய மார்பில் அடித்து கொண்டு அழுதாள் செல்லத்தாயி. ஏ செல்லத்தாயி, நல்ல சாவுதான் செத்திருக்க ஆத்தா, பச்சை புள்ளக்காரி அழாதம்மா. அப்போதுதான் குழந்தை ஞாபகம் வந்த செல்லத்தாயி பிணம் மறந்து பிள்ளை தேடினாள். எங்க என் புள்ள, எங்க என் புள்ள? அழுது கொண்டே கூட்டத்தில் நழுவி பொம்பளைகளை ஊடறுத்து தொட்டில் நோக்கி முன்னேறினாள். சேலையில் கட்டிய தொட்டில் காற்றாடி கொண்டிருந்தது உள்ளீடு இல்லாமல். எங்க போச்சு என் புள்ள, என்ன ஆச்சு என் புள்ளைக்கு? அடிவயிற்றில் நெருப்பின் கொழுந்தொன்று படீரென்று விரிய நாலாபுரமும் அவள் பதறியடித்து பார்த்தபோது அவசரத்திலும் அவலத்திலும் மறைக்கப்பட்ட குழந்தையை கங்காரு தன் குட்டியை வைத்திருப்பது போல தாங்கி பிடித்தபடி தன் மடியில் பத்திரமாய் வைத்துக்கொண்டு தவிட்டு மூட்டை மேல் அழுது கொண்டு உட்கார்ந்திருந்தான் மொக்கராசு. செல்லத்தாயி வயிற்றில் எரியத் தொடங்கி நெஞ்சு வரைக்கும் கொழுந்துவிட்ட நெருப்பு குப்பென்று அணைந்து குளிர்ந்தது. இப்போதும் அவள் அழுதாள். இலவு வீட்டில் சிந்தப்பட்ட முதல் ஆனந்த கண்ணீர். பிணங்களுக்கு கிடந்த கோலம் அல்ல, அமர்ந்த கோலம்தான் கள்ளிக்காட்டு கலாச்சாரம். ஒரு நாற்காலியில் நிமிர்த்தி உட்கார வைத்து நாற்காலியின் கைகளில் பிணத்தின் கைகள் படிய வைத்து கால் கட்டை விரல் இரண்டையும் இணைத்து கட்டி உயிருள்ள ஆள் போல் உட்கார வைத்து அலங்காரம் செய்வார்கள். கள்ளிக்காட்டில் பல பேருக்கு, சொல்லப்போனால் எல்லோருக்கும் கல்யாணத்துக்கு பிறகு நடக்கும் இரண்டாம் அலங்காரம் அதுதான். நெற்றியில் விபூதி, அதன் மேல் சந்தனம், அதன் ஈரம் காய்ந்தும் காயாமலும் அதன் மேல் குங்குமம், குங்குமத்தின் மேல் நெற்றிக்காசு வைப்பார்கள். பிணத்தின் கெட்ட வாடை வந்தவர்களுக்கு அடிக்கக்கூடாது என்பதுதான் அதன் ஐதீகம். சாம்பிராணி சூடம் கொண்டாங்கடி, சாத்திரம் தெரியாத கழுதைகளா! பல பிணங்களை தூக்கிவிட்ட ஒரு கிழம் பெண்கள் மீது அதிகாரம் செலுத்தியது. பேயத்தேவர், செல்லத்தாயி, மொக்கராசு, இரத்த சொந்தங்கள் மற்றும் பலர் அழகம்மாவுக்கு சூடம் சாம்பிராணி காட்டி முடிக்க, எங்கடா சின்ன ஆத்தா செத்து கிடக்கா, அசலூர்கார மாதிரி நிற்கிறான். சொந்தக்கார பெருசு ஒன்று உருமியது. மூக்கணாங்கயிறு அறுந்து போன காளை மாட்டை கொம்பையும் சிமுழையும் பிடித்து இழுத்து வருவது மாதிரி சின்னுவை பல இளந்தாரிகளும் பெருசுகளும் இழுத்து வந்து ஆத்தா பிணத்தின் முன் நிறுத்தினார்கள். சாம்பிராணி கரண்டியை இடது கையால் எடுத்து செத்தார் முகத்தின் முன் 3 முறை சுற்ற வேண்டும் என்ற மரபு தெரிந்தும் அதை மறுதளித்தவனாய் வலது கையில் கரண்டி எடுத்து 2 முறை மட்டும் எரிச்சலோடு சுற்றி கங்குகள் சிதற சாம்பிராணி கரண்டியை டொங்கென்று தரையில் வைத்துவிட்டு சிடுசிடுவென்று வெளியேறிய சின்னு 10 அடி சென்று திரும்பி ஆவேசமாக, இந்தாங்கப்பா, கிழவி பணத்தை தூக்குறதுக்குள்ள பஞ்சாயத்தை பேசி பைசல் பண்ணிருங்க.
இல்ல கிழவி தனிப்பணமா போக மாட்டா, துணப்பணத்தோட தான் போவா என்று கத்திவிட்டு எவர் பதிலையும் எதிர்பாராமல் வெளியேறினான். ஏழை மனுஷன் பேசுற பேச்சா பேசுற? பெத்ததாயி செத்து கிடக்கா, சொத்த கேட்கிறான் பாரு, விளங்காத விளக்கென்ன? அடியில் போட்டு உட்கார்ந்திருந்த துண்டை உதறி வீசியபடி எழுந்து நின்று சத்தம் போட்டார் ஆசாரி. அதையெல்லாம் அவன் காதில் வாங்கிக் கொள்ளாமல் காதில் செருகியிருந்த பீடியை எடுத்து கடித்து யாரிடமோ தீ கேட்டுக் கொண்டிருந்தான். பொணங்காக்கும் ராத்திரிதான் இருப்பதிலேயே இறுக்கமான ராத்திரி. சோகத்தையும் கண்ணீரையும் நீட்டிக்க முடியாமல் வீட்டு வீட்டுக்கு ஆக்கிக் கொண்டு வந்த சோற்றை மனசு ஒப்பித் தின்னவும் முடியாமல் கண்ணீர் வேர்வை என்ற பிசுக்குகளோடு தூங்காமல் தூக்கத்தை துறக்கவும் முடியாமல் விடியும் வரைக்கும் கொட்ட கொட்ட விழித்திருப்பது பிணத்தின் சொந்தக்காரர்களுக்கே கூட மரண அவஸ்தைதான். சாமம் கடந்து சாமியாடிக்கொண்டே பல பேர் தூங்கிப் போக பாட்டியின் மீது ஈ பூச்சி ஒட்டாமல் பனையோலை விசிறியால் விடிய விடிய வீசிக்கொண்டிருந்தவன் மொக்கராசு மட்டும்தான். இறுதிக் கடனுக்கு நீர்மாலைதான் முதல் சடங்கு. ஆறு வசதியுள்ள ஊரில் ஆற்றுக்கோ, ஆறில்லாத ஊரில் குடிநீர் எடுக்கும் பொது கிணற்றுக்கோ உறவினர்கள் சாதிசனங்கள் ஒன்றாக சென்று சாமி கும்பிட்டு நீர்க்குடம் சுமந்து வருவார்கள். அதில் பொம்பளைக நீர்மாலை, ஆம்பளைக நீர்மாலை என்று இரண்டு உண்டு. தாய்க்கு தலைமகள் நீர்க்குடம் சுமந்து வருவது என்ற சடங்கின்படி கிழவிகள் பொம்பளைகள் பொண்டு பொடுசுகளோடு ஊர்கிணற்றடி சென்று தண்ணீர் குடமும் கண்ணீர் குடமும் சுமந்து வந்தாள் செல்லத்தாயி. ஆண்கள் நீர்மாலைக்கு புறப்படும் போதுதான் எங்களை நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டியடி ஆத்தா என்று வீறிட்ட கதறலோடு வந்து சேர்ந்தாள் பேயத்தேவரின் இரண்டாம் மகள் மின்னலு. ஆத்தாளின் கதறல் பார்த்து அழத் தொடங்கிய பிள்ளைகளை அதட்டி வைத்தான் மின்னலின் கணவன். செல்லத்தாயி புருஷன் ஒச்சு கடைசி ஆளாக வந்து ஏண்டா வந்தோம் என்பது போல் உட்கார்ந்திருந்தான். நீர்மாலைக்கு உடன் வர சின்னு மறுத்துவிட அழுது சிவந்த கண்களோடும் சிந்தி சிவந்த மூக்கோடும் பாட்டிக்கு நீர்க்குடம் சுமந்து வந்தான் பேரன் மொக்கராசு. நீர்மாலை நீரில் அழகம்மாளை இரண்டாம் முறை குளிப்பாட்டினார்கள். பிறந்தபோது குளிப்பாட்டுவதும் சீவாத்மாக்களுக்கு தெரிவதில்லை, இறந்த பிறகு குளிப்பாட்டுவதும் பரமாத்மாக்களுக்கு தெரிவதில்லை. பிணத்துக்கு பிறந்த வீட்டு கோடி உடுத்துவதற்காக அழகம்மா கட்டியிருந்த கடைசி புடவையை வீட்டுக்குள் கிடந்த வேப்பங்கட்டையில் ஒதுங்க போட்டிருந்தார்கள். கோடி உடுத்தி திரும்பி பார்த்தபோது அழகம்மா கட்டியிருந்த அந்த கடைசி புடவையை காணோம். கூச்சலிலும் குழப்பத்திலும் கடைசி வரையில் யாரும் அதை கவனிக்கவே இல்லை. நாயக்கரின் உத்தரவுப்படியும் யோசனைப்படியும் தேவலோகத்து தேரே செய்துவிட்டான் தேர் கட்டுகிறவன். பளிங்கன் மகன் கெட்டிக்காரன், பரம்பரையாய் தேர் கட்டுகிறவன். 12 கால் கொண்ட கப்பல் தேர் கட்டினான். 8 மூங்கில் மரம் போட்டு 6 மூங்கில் வளைய கட்டி கோபுரம் எழுப்பி கொடிவேறு கட்டினான். தேரெங்கும் மாட்டுச் செவ்வந்தி அடுக்கி கைவண்ணம் காட்டினான். கனகாம்பர பந்து சுற்றி அலங்கரித்தான். அரளிப்பூ தோரணம் தொங்கவிட்டு காட்டு மல்லியும் கலந்து கட்டினான். தேர்ச்செலவு நாயக்கர் உபயம் என்று மனசுக்குள் சொல்லிக்கொண்டே வண்டி நாயக்கர், என்னப்பா நான் சொன்னபடி வந்திருக்கா தேரு என்று சோதித்து கொண்டார். என்னையா இப்படி கேட்டுட்டீங்க? திரும்பி நின்று தேரழகு பார்த்தா நானே ஏறி படுத்துக்கலாம் போல இருக்கு என்று மனப்பூர்வமாகச் சொன்னான் பளிங்கன் மகன்.
அந்த கடைசி நேரமும் வந்தது. பெரிய வீட்டு இழவு பெருங்கூட்டம் கூடிவிட்டது. தூக்கு தூக்கு தூக்குங்கப்பா என்று உரிமைக்காரர்கள் கத்த, கொட்டுச்சத்தம் தாண்டி பொண்டு பொடுசுகள் அழ, சங்கூதும் பண்டாரம் சங்கையே உடைத்து விடுவது மாதிரி உச்ச தொனியில் ஊத, யாத்தே யாத்தே என்று 2 பெண் குரல்களும், பாட்டி பாட்டி என்று ஒரே ஒரு ஆண் குரலும், ம் என்று 2 உழவு மாடுகள் ஈரக்கொலை நடுங்க குரல் கொடுக்க, தேரேற்றி வைக்கப்பட்ட அழகம்மாளை கண்ணீரோடு ஒருமுறை அண்ணாந்து பார்த்தார் பேயத்தேவர். போடியம்மா போ, பின்னாலேயே வாரேன் போ. ஊறி வந்த கண்ணீரை துண்டுக்குள் புதைத்து கொண்டு தேருக்கு முன்னால் கூட்டத்தோடு கூட்டமாய் தடுமாறி நடந்தார் பேயத்தேவர். தேரை சுமப்பவர்கள் 8 அடி 8 வைத்திருப்பார்கள். உளியன் வீட்டு சந்து வழியே அருவாளோடு தள்ளாடிக்கொண்டே ஓடி வந்து, ஏய் இறக்குங்கடா புணத்தை, எவன் ஆத்தால எவன் தூக்கிக்கிட்டு போறது, இறக்குங்கடா என்று வழிமறித்தான் சின்னு. அவனை 4 பேர் அலைக்காக தூக்கி கொண்டு போய் கோழிக்குஞ்சை கூட்டுக்குள் அடைப்பது போல சுழியன் வீட்டுக்குள் போட்டு பூட்டிவிட்டு வந்தார்கள். நாயக்கரை பேயத்தேவர் கேட்டார் அழுது கொண்டே, ஏன் நாயக்கரே, நான் பெத்த புள்ளதப்பா இல்லை பிறந்த சாதிதப்பா? இழவு வீட்டுக்கு வந்த நாயக்கர் அப்போதுதான் முதன் முதலாய் அழுதார். அம்பலத்தில் தேரிறக்கி அரளிப்பூ சூறையிட்டு செல்லத்தாயி குடம் சுமந்து 3 முறை சுற்றி வர அருவாள் மூக்கில் ஒவ்வொரு சுற்றிலும் ஒவ்வொரு துளை போட்டு மூணாஞ்சுத்துல குடம் உடைச்சு திரும்பி பார்க்காம நடதாயி என்று நாவிதன் பணிக்க, அவள் 3ஆம் சுற்று முடியும் முன்பே மூர்ச்சையாகி கீழே விழ தாங்கி வந்த குடம் தானாய் விழுந்துடைந்தது. இடுகாட்டில் தேரிறக்கி சாத்திரம் சடங்கு முடித்து குழிக்குள்ளே பிணமிறக்கி இடது கையால் மண் தள்ளி தலைமாட்டில் கள்ளி நட்டு பொழுது மசங்க வீடு வந்தார்கள். 8ஆம் நாள் உருமாக்கட்டு என்று ஏகமனதாய் நாள் குறித்துவிட்டு பட்சிகளெல்லாம் அதனதன் கூடு தேடி பறந்து போக தனியே விடப்பட்ட பேயத்தேவர் வாழ்வில் முதன் முதலாய் தனிமையை உணர்ந்தார். நீ இல்லாம பொழப்பு இருக்கா? நல்லது கெட்டது நீ இல்லாம நடந்திருக்கா? எதுனாலும் ஒன்னத்தானே கேட்பேன். இப்ப நான் இருக்கனா செத்தனா யார கேட்க? சொல்லுதாயி சொல்லு. நடுச்சாமத்தில் தூக்கம் வராமல் பேயத்தேவர் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தார் அழகம்மாள் கடைசியாய் கட்டியிருந்த காணாமல் போன சேலையிடம். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.